என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே. உனை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே. என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே. உனை மனம் தேடுதே, நீ வழி காட்டுமே. ஒரு கோடி விண்மீன்கள் தினம் தோன்றிடும், நீ இன்றி என் வாழ்வு இருள் சூழ்ந்திடும். பிறர் அன்பை என் பணியில் நான் ஏற்கையில், உன் அன்பு உயிர் தந்து வாழ்வாகிடும். இறை வார்த்தையில் நிறைவாகுவேன், மறைவாழ்விலே நிலையாகுவேன். வழி தேடும் என்னை காக்க நீ வேண்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே. என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே. உனை மனம் தேடுதே, நீ வழி காட்டுதே. உன்னோடு நான் காணும் உறவானது உள்ளத்தை உருமாற்றி உனதாக்கிடும். பலியான உனை நானும் தினம் ஏற்கையில், எளியேனில் உன் வாழ்வு ஒளியாகிடும். உன்னாலல் மீட்டில் மாற்றங்கள், உன் தேடலால் எனில் ஆற்றல்கள். வழி தேடும் என்னை காக்க நீ வேண்டுமே. இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே.
எம்மா.
இறைவா இறைவா வருவாய் இங்கே, இதயம் அருகில் அமர்வாய் இன்றே. என் தேடல் நீ என் தெய்வமே, நீ இன்றி என் வாழ்வு நிறம் மாறுதே, உன்னை மனம் தேடுதே, நீ வழி.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேதவசனம் சங்கீதம் இருபத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் அதிகாரம் முப்பதாம் வசனம். ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டோடைய சந்ததி எனப்படும். நம்முடைய தேவன் வந்து சந்ததிகளின் தேவன். அதுக்கு முந்தின வசனம் பார்த்தீங்கன்னா, பூமியின் செல்வவான்கள் புசித்து பணிந்து கொள்வார்கள், புழுதியில் இருக்கிறவர்கள் யாவர் அவரை அவருக்கு முன்பாக வணங்குவார்கள், ஒருவனும் தன் ஆத்துமா அழியாதபடி அதை காக்கக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாரு. ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டோடைய சந்ததி என்னப்படும். அவர்கள் வந்து அவரே இவைகளை செய்தார் என்று பிறக்கப் போகிற ஜனங்களுக்கு அவருடைய நீதியை அறிவிப்பார்கள். சரிங்களா? ஒரு சந்ததி வந்து அவருடைய சந்ததியாக இந்த உலகத்தில் என்ன செய்து தலைமுறை தலைமுறையாக இருந்துக்கிட்டு இருக்கும். ஆ ஆதாமை படைத்த த தேவன் ஆதாம் வந்து கீழ்ப்படியாமையினால் விழுந்து போனதுனால ஆதாமுக்கு பிறகு சேத் அப்படின்ட்டு காயின், ஆபேல் காயின், ஆபேல் வந்து ஆண்டவருக்கு பிரியமானு வந்தான். ஆனால் ஆபேல் வந்து என்ன செய்துட்டாருன்னா காயின் கொன்னுட்டார். அதனால் ஒரு பரிசுத்த சந்ததியை உருவாக்கணும் சேத்து அப்படின்னு ஒரு தன்னை பறக்க வைப்பார் ஆண்டவர். சேத்துக்கு ப வம்சத்தில் தான் நோவா வருவார். சேத்தினுடைய இதில் தான் நவே நோவா வருவார். அந்த நோவா வந்து ஆண்டவருக்கு பிரியமாக கீழ்ப்படிந்து வாழ்ந்ததுனால அந்த சந்ததி பாதுகாக்கப்பட்டது. அவரும் அவருடைய எட்டு பிள்ளைகளும் ஜலப்பிரளயத்தினால பாதுகாக்கப்பட்டாங்க நோவான் பேழையினால். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அதில் வந்து யார் வர்றா அப்படின்னா ஆபிரகாம் வராரு. நோவாவுடைய பிறகு நீதிமானாக யார் வராங்கன்னா ஆபிரகாம் வராரு. ஆபிரகாம் ஒரு புற ஜ புற வணக்க புற தெய்வ வணக்கம் உள்ளவன் தான். ஆனாலும் கூட ஆண்டவர் அவரை தேர்ந்தெடுத்து அவர் விசுவாசத்தின் மகனாக வந்தார். விசுவாச விசுவாசிகளுக்கு தகப்பனாக வந்தார். அந்த ஆபிரகாமுக்கு பிறகு ஆபிரகாமின் சந்ததி, ஈசாக்கின் சந்ததி, யாக்கோபின் சந்ததி என்று சொல்லி வந்து தலைமுறை தலைமுறையாக அந்த சந்ததிகளை ஆசீர்வதிச்சுட்டு வந்தார் கர்த்தர். பார்த்தீங்களா? யாக்கோபுக்கு யோசேப்பு, யோசேப்பு வம்சம் ஆசீர்வதிக்கப்பட்டது. அவருடைய பன்னிரெண்டு கோத்திரங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டது. பிறகு மோசே வந்தார். மோசே வந்து லேவி கோத்திரத்தில் வராரு. அந்த மோசேனுடைய சந்ததிகள் அவனுடைய வம்ச அவனுடைய பரிசுத்த சந்ததியாக தெரிந்து கொள்ளப்பட்டு அந்த சந்ததிகள் வந்துட்டு இருந்துச்சு. ஆரோன், மோசே, மிரியாம் இவங்கெல்லாம் வராங்க. அப்புறம் நியாயாதிபதிகள் காலத்துலேயும் கர்த்தர் என்ன செய்வார், நியாயாதிபதிகளை எழுப்புவார் அவருக்காக சந்ததியாக. ஆனால் உண்மையுள்ள சந்ததிகளை அவர் வந்து எதிர்பார்த்தார். சில பேர் உண்மையில்லாத இருந்ததுனால அந்த சந்ததிகள் அப்படியே அழிஞ்சிரும். ஆனால் அதுக்கு பிறகு புதிய புதிய சந்ததிகளை ஆண்டவர் உருவாக்குவார். அவருக்காக அவருக்காக ஜீவிக்கிற மக்களை உருவாக்கிக்கிட்டே இருப்பார். ஒரு ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், தலைமுறை தலைமுறையாக அது ஆண்டவருடைய சந்ததி எனப்படும். தலைமுறை தலைமுறையாக அவருடைய சந்ததின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்துக்கிட்டே இருக்கும் ஒரு சந்ததி. அவருக்கென்று உண்மையாக ஜீ உழைக்கக்கூடிய, உண்மையாக அவரை பின்பற்றக்கூடிய மக்களை ஆண்டவர் எழுப்பிக்கிட்டே தான் இருக்கிறார்.
புதிய ஏற்பாட்டில் பார்த்தோம் அப்படின்னா சவுல் வந்து பவுலாக மாறுவார். அவரும் மக்களை வந்து அழிச்சிட்டு அவங்கள கொலை செஞ்சுக்கிட்டு இருந்தவர் தான். ஆனால் ஆண்டவர் அவரை சந்திப்பார். சந்தித்து இன்றளவும் இன்றளவும் அவருடைய நிருபங்களை நம்ம வாசிச்சுட்ருக்கோம். இதே மாதிரி சந்ததிகளை உருவாக்குகிற தகப்பன் அவர். இன்றைக்கு நம்முடைய முன்னோர்களையும் கர்த்தர் தெரிந்து கொண்டார். தெரிந்து கொண்டு அவருக்கு சாட்சியாக எடுத்து நிறுத்தி நம்மையும் என்ன செய்தார், இது வரைக்கும் அவருடைய சந்ததியாக பாதுகாத்து நம்மை வாழ வைத்துக்கிட்டு இருக்கார். அதே போல் யாக்கோபின் சந்ததியில் வந்தவங்க இஸ்ரவேல் மக்கள், அவங்களை அவருடைய சந்ததியாக தெரிந்தெடுத்து இன்றளவும் அவர்களுக்காக யுத்தம் செய்து கொண்டிருக்கிறார். ஆவிக்குரிய இஸ்ரவேலராக நம்மையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் வந்தாலும் கூட நம்மோடு கர்த்தர் இருந்து நமக்காக யுத்தம் செய்து எல்லா பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுத்துருக்காரு. எத்தனை தடவை யோசித்து பாருங்க. நம்முடைய வாழ்க்கையில் அவர் அவருடைய சந்ததியாக நம்மை தெரிந்து எடுத்துக்கொண்டார். வானத்தின் நட்சத்திரங்களை எண்ணிப்பார், பூமியின் கடற்கரை மணலை எண்ணிப்பார். அது உன்னால் எண்ண முடியாதுல்ல, அதுபோல் உன்னுடைய சந்ததிகளை நான் பெருகச் செய்வேன் அப்படின்னாரு. அதே மாதிரி அவருடைய சந்ததியில் விசுவாச மார்க்கத்தாராக நாமெல்லாம் வந்திருக்கிறோம். இன்றளவும் ஒரு கூ ஒரு கூட்டம் அவரை தேடிக்கிட்டே இருக்காங்க, அவருக்கண்டு வாழ்ந்துகிட்டே இருக்காங்க, அவரை பின்பற்றிக்கிட்டே இருக்காங்க. எத்தனை எதிர்ப்புகள் வந்தாலும் எத்தனை தடைகள் வந்தாலும் அவருக்காக வாழக்கூடிய அவர் சந்ததிகளை அவர் சந்ததியை அவர் உருவாக்கி வச்சிருக்கிறார். இந்த நாளில் கூட எத்தனையோ ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு உபத்திரவங்கள் இருந்த போதிலும் கூட அவருக்காக நிலைச்சிருக்காங்க. நிலைத்திருந்த ஒரு கனி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பல மிஷினரிமார்கள் போய் அநேகரை ஆண்டவருடைய ஆண்டவருக்கு நேராக நடத்துகிறாங்க. அநேகரை நீதிக்கு உட்படுத்துகிறவர்கள் நட்சத்திரத்தை போல பிரகாசிப்பார்கள் என்று சொல்லப்படுறது. அந்த கிருபையை அந்த மக்களுக்கு கொடுத்து அநேக திரத்திரளான மக்கள் ஆண்டவரை தேடிக்கிட்டு இருக்காங்க இப்போ. அதே மாதிரி ஆண்டவரை பின்பற்றாத மக்களும் நிறையா இருக்கிறாங்க, தேடாத மக்களும் நிறையா இருக்காங்க. நம்ம அவங்களுக்காக ஜெபிக்கணும். ஒரு சந்ததி அவரை சேவிக்கும், அது தலைமுறை தலைமுறையாக ஆண்டோடைய சந்ததி என்னப்படும். நம்மளாம் ஆண்டோடைய சந்ததி, நாம் பாக்கியசாலிகள். நம்முடைய முன்னோர்களை ஆண்டவர் தெரிந்தெடுத்தாரே, நாம் பாக்கியசாலிகள். நம்மையும் தாயின் கருவிலே தெரிந்து எடுத்தாரே, நாம் பாக்கியசாலிகள். எத்தனையோ பேருக்கு இன்னும் அது கிடைக்கல. அவங்க வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க, எதையோ தேடி ஓடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நாம் வந்து நம்மை தேடி வந்த தேவனை நோக்கி நாம் பார்க்கிறோம். நாம் உண்மையிலேயே பாக்கியசாலிகள். நாம் அவருக்கு ஆயிரம் நன்றிகளை செலுத்த வேண்டும். அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன். நம்முடைய சந்ததிகளையும் நம்முடைய சந்ததிகளுடைய சந்ததிகளையும் தலைமுறை தலைமுறையாக அவருடைய சந்ததியாக மாற்றி ஆசீர்வதிக்க போகிறாரு. நம்ம விசுவாசிப்போம். அதை நம்முடைய ஆவிக்குரிய கண்களால் நாம் பார்க்கிறோம். ஆபிரகாம் வந்து ஆவியின் கண்களால், ஆவிக்குரிய கண்களால் தான் தன்னுடைய சந்ததிகளை பார்த்தார். அதுபோல் இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய சந்ததியை கண்டு நீடித்த நாளாக இருப்பார் என்று சொல்லி ஏசாயா ஐம்பத்தி மூணில் சொல்லப்படுது. அவரும் பின்னால் வரக்கூடிய பரிசுத்த சந்ததிக்காக பொறுமையோடு பாடுகளை சகித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்குறோம். நாமும் கூட ஆண்டவோட பற்றி கொள்ளுவோம். நம்முடைய பின்னால் வரக்கூடிய சந்ததிகளுக்காக நாம் ஜெபிப்போம். நம்மை கைவிடாத கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஆமென்.
தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோத உலகம் முன் தோன்றி ஒழியாத, தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோத உலகம் முன் தோன்றி ஒழியாத. ஆமென். உலகம் தோன்றுவதற்கு முன்னமே நம்மை வந்து தலைமுறை தலைமுறையாக தேர்ந்தெடுத்து அவருக்காக பிரித்து எடுத்து நம்ம இதுவரைக்கும் பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு. கொடா கொடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். அந்த பெரிய காரியங்களை செய்கிறார்.